தூதருடைய காலத்தில் இருந்தால் நீங்கள் கூட்டு துஆ ஓதாதீர்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஏன் சொல்லுகிறோம்? எங்களுக்கு ஓத தெரியாதா? துஆக்கள் பாடமாக்க தெரியாதா? துஆக்கள் இப்படியெல்லாம் இருக்கிறது என்று அதிகமான துஆக்கள் எங்களுக்கும் தெரியாதா? நீங்கள் ஓதுவதை விட அதிகமான துஆக்களை பாடமாக்கி இருக்கிறோம். நிறைய துஆக்கள் ஓதுவோம். உங்களை விட விட்டால் அரை மணி நேரத்திற்குள் ஒரு ஐம்பது துஆவை பாடமாக்கி ஒப்புவிப்போம். முடியும், முடியாது என்பது கிடையாது. ஆனால் நீங்கள் ஓதுகிற இந்த துஆ, என் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஐம்பது வயதில் தொழுகை கடமையாகிறது. சுமார் பதிமூன்று ஆண்டுகள் மதீனா காலத்தில் எந்த பயமும் இல்லாத பத்தாண்டுகள் தனித்துவமான ஜனாதிபதியாக இருந்த காலம். அவரிடத்தில் எத்தனையோ பேர் தேவைகளை கேட்டு அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள் என்று வந்தார்கள். அப்பொழுதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு அந்த தேவையை இவருக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்காய் ரசூலுல்லாஹ் பிரார்த்தித்தார்கள். எத்தனையோ கஷ்டத்தோடுள்ள சஹாபாக்கள் யுத்தங்களுக்கு செல்லுகிற வேளையில் இருக்கிற நிலை, எவ்வளவோ நெருக்கடிகள், மதீனாவினுடைய பஞ்சம், மதீனாவினுடைய சூழல். அன்புக்குரியவர்களே, உலக வரலாற்றில் நீங்கள் தேடுகிற எந்த செய்திகளிலும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னால் சஹாபாக்களை ஒன்று சேர்த்து இன்று எங்களுடைய பள்ளி வாசல்களில் நடப்பதை போன்று ரசூலுல்லாஹ் பின்னால் திரும்பி இருந்து துஆ ஓத சஹாபாக்கள் எல்லாம் ஆமீன் சொன்னார்கள் என்பதை காட்டுங்கள் என்றுதானே சொல்கிறோம், காட்டுங்கள் என்றுதானே சொல்கிறோம். நீங்கள் அதை காட்டிவிட்டால், அதற்கு ஆதாரம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டால், இதோ இந்த மேடையில் இருந்து பகிரங்கமாக அறிவிப்பு செய்கிறோம், ரசூலுல்லாஹ் இப்படித்தான் துஆ செய்தார்கள், இன்று பள்ளிகளில் செய்கிற ஒழுங்கில் ரசூலுல்லாஹ் செய்தார்கள் என்றால் நாளை சுபஹ் தொழுகையில் இருந்து இந்த பள்ளியில் ஆரம்பிப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஒன்றும் துஆ கேட்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. பிரார்த்தனைக்கு எதிரானவர்கள் அல்ல. தஹஜ்ஜத்தில் எழும்புங்கள், அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள் என்று சொல்லுகிறோம். பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் இருக்கிற நேரம் தொழுகை துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிற நேரம் கேளுங்கள் என்று சொல்லுகிறோம். அத்தஹியாத்தில் கேளுங்கள் என்று சொல்கிறோம். சுஜூதிலே நீங்கள் விரும்பியதை கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள். நீண்ட சுஜூதுகளில் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள், அல்லாஹ்வோடு பேசுங்கள் என்று சொல்லுகிறோம். எப்பொழுது நாங்கள் சொன்னோம் துஆக்களுக்கு எதிரானவர்கள் என்று? அஹ்லுஸ் சுன்னாக்கள் எப்பொழுது சொன்னார்கள் துஆக்களுக்கு எதிரானவர்கள்?